ஹோமங்கள் பத்தி நிறைய பேர் கேக்குறாங்க. பூஜை ஹோமங்கள், பூஜை ஹோமங்கள் இதெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆஹ் லேடிஸ் ஆனாலும் ஜென்ஸ் ஆனாலும் ஆஹ் இப்போ ஒரு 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 பூஜையெல்லாம் பண்ணும்போது, ஒரு வீட்டுல ஏதாவது எல்லாம் பண்ணும்போது என்ன உடனே சொல்லுவாங்கன்னா, அவன் எப்படி சம்பாதிக்கிறானோ தெரியல, அதனாலதான் இந்த பூஜையெல்லாம் பண்ணி அவனோட கர்மாவை தீர்க்கிறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நெகட்டிவா நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்களுக்கு அந்த பூஜை ஹோமங்கள்லாம் பண்றதுக்கு உண்டான பிராப்தம் அந்த குடும்பத்துக்கு கிடைச்சு அவங்க பண்றாங்க, அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ வந்து பேசிக்கலா ஹோமம்னா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல், பெருசாலாம் இல்ல, ஒரு சின்ன புரிதலோட நான் வந்து ஹோமங்கள்னா என்ன, அதோடைய விதிகள் என்ன அப்படிங்கிறதும் நம்ம மெயினா பார்த்துடலாம். அதுல வந்து ஆகமம் என்ன மாதிரி பண்ணுது, மாந்திரிகம் எப்படி எல்லாம் பண்ணுது, தாந்திரிகம் எப்படி எல்லாம் பண்ணுது அப்படின்னு இப்ப நீங்க கேட்பீங்க. ஆகமம்னா என்ன, ஆகமம் விதினா என்ன, ஆகமம், மாந்திரீகம், தாந்திரீகம் அப்படிலாம் என்ன அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாமே அதர்வண வேதத்துல வரக்கூடிய விஷயங்கள் தான். ஆகமம் அப்படின்னா நம்மளுடைய ஆஹ் தமிழ் முறைப்படி, அதாவது தமிழ் கோவில் எல்லாம் கோபுரம் இருக்கக்கூடிய கோவில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதி விதிப்படிதான் வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி பகவதி கோவில், இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவிலா திருவண்ணாமலை ஆஹ் சிவன் கோவில், அண்ணாமலையார் கோவில், இந்த மாதிரி பெரிய பெரிய கோவில் கூட வந்து இந்து மத சமய அறநெறி கட்டளையினால ஆஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இது வந்து ஆகம விதி. இந்த ஆகம விதிப்படிதான் வந்து அங்க பூஜைகளும் புரஸ்காரங்களும் நடக்கும். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கேரளாலயும் அப்படிதான். கேரளால சில இடத்துல எல்லாம் வந்து தாந்திரீக முதை முறைப்படி பண்ணுவாங்க.
எல்லா கோவில்லையும் ஆகமம் எடுத்துக்க மாட்டாங்க. சில கோவில்ல மட்டும்தான் ஆகமம் எடுத்துக்குவாங்க, சில கோவில்ல தாந்திரிகம் எடுத்துக்குவாங்க. இதுவும் இதுவும் சேம், இந்த மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுல சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி மாந்திரீகம். மாந்திரீகம்ங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நபரால மட்டுமே அந்த எனர்ஜியை அக்குமுலேஷன் பண்ணி கடத்த முடியும். அது இறைவனால அவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து வசப்பட்டிருக்கும். அது வந்து அவங்களுக்கு வசப்பட்டிருக்குது. அதனாலதான் அவங்களால அந்த மாந்திரீகம் பண்ண முடியும். எல்லாத்தாலையும் அதை பண்ண முடியாது. சோ இந்த ஆகம முறைன்னா என்ன, மாந்திரீக முறைங்கிறது வேற, தாந்திரீக முறைங்கிறது வேற. அப்ப நீங்க கேட்பீங்க, இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம், இதெல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னா, நம்ம போற ரூட்டு ஒவ்வொரு ரூட், ஆனா போய் கிடைக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். நம்ம போற ரூட்டு தான் மாறுமே ஒழிய அந்த நோக்கங்கிறது நமக்கு ஒண்ணுதான். இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய விஷயத்த அந்த நபருக்கு இழுத்து கொடுக்கறது. இதுதான் வந்து இந்த முறைகள் செய்யறது. ஆகமமும் சரி, மாந்திரிகமும் சரி, தாந்திரிகமும் சரி. ஓகேங்களா? இப்ப இதுல வந்து ஹோமம் அப்படின்னா என்ன, ஹோமம் வந்து என்ன, ஹோமத்துக்கும் பூஜைக்கும் என்ன வித்தியாசம், ஹோமத்துக்கும் பூஜைக்கும் என்ன வித்தியாசம், ஹோமம்னா என்ன, பூஜைனா என்ன, அது அது ஒரு சின்ன புரிதல் வேணும். இப்ப நீங்க வந்து நான் சொன்னேன் இந்த ஆகமம், மாந்திரிகம், தாந்திரிகம்னா என்னன்னு கேட்பீங்க. இப்ப நீங்க இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சிபிஎஸ்சி சிலபஸ்னா என்ன, ஆஹ் சமச்சீர் சிலபஸ்னா என்ன, ஐசிஎஸ்சி சிலபஸ்னா என்ன அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்ப உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குல்ல? என்ன புரிதல்? ஐசிஎஸ்சி ஐசிஎஸ்இ இன்டர்நேஷனல் சிலபஸ், அது வந்து எல்லா நாடுகளாலையும், ஏசியாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்வி திட்டம், அது I C S E. C B S E central board. Central போர்டுனா நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் டெல்லி. ஸோ சென்ட்ரல் போர்டு, அந்த சென்ட்ரல் போர்டோட இது அங்கீகாரம் பெற்றது சிபிஎஸ்இ சென்ட்ரல் சிஸ்டம். அது சமச்சீர். சமச்சீர் அப்படின்னா மெட்ரிகுலேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட. ஸ்டேட் கவர்மெண்ட்னா இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுக்குங்கிற ஒரு முறை இருக்கும், கர்நாடகானா கர்நாடகாவுக்கு ஒரு முறை இருக்கும், கேரளானா கேரளாவுக்கு ஒரு முறை இருக்கும், அதே மாதிரி ஆந்திராக்கு ஆந்திராவுக்கு ஒரு முறை இருக்கும், மகாராஷ்டிரானா மகாராஷ்டிராவுக்கு ஒரு முறை இருக்கும். இதெல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் எஜுகேஷன். அதுவும் அவங்களுடைய லாங்குவேஜும் உட்பட சொல்லிக் கொடுப்பாங்க. இது ஒரு சிஸ்டம். இப்போ இது எல்லாமே கல்வி தானே. சிபிஎஸ்சி கல்வி தான், ஐசிஎஸ்சி கல்வி தான், அதே மாதிரி சமச்சீரும் கல்வி தான். இது எல்லாமே கல்வி. இந்த கல்வி என்னது?
பச்சை குழந்தைங்களுக்கு, அதாவது ஆறு வயசுல இருந்து பதினாறு வயசு வரை அந்த பத்து வருஷ காலம் அவனு ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களுக்கு பேசிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய பேசிக்கலான விஷயங்களை சொல்லி கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் வந்து ஸ்கூல் சிஸ்டம். இதே மாதிரி தான் ஹோமங்கள் பூஜைகள் இதுல உண்டான மூணு மெத்தடாலஜி தான் ஆகம விதி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தாந்திரிக விதி, மாந்திரிக விதி. எந்த விதி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அடாப்ஷன் ஆகி உங்களுக்கு அது தன்வசப்பட்டு உங்களுக்கு அது செட் ஆச்சுன்னா நீங்க தாராளமா அந்த முறையை பின்பற்றலாம். இதுக்கு அது பெஸ்டா மேம், அதுக்கு இது பெஸ்டா மேம் அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா எதுவுமே எதுக்கும் குறைந்தது கிடையாது. எல்லாமே அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டுன்னு சொல்லுவாங்க. எல்லோருமே சமந்தான். அதே மாதிரிதான் சிஸ்டமும் சிஸ்டத்தோட குறிக்கோளும் வந்து அதை அதை அடையணும், அதை நிறைவேற்றணும், வெற்றி அடையணுங்கிறது தானே ஒழிய வந்து இதுக்கு அது பெஸ்டா, அதுக்கு இது பெஸ்டா, பெஸ்டா பெஸ்டா பெஸ்டா, நமக்கு எது அடாப்ஷன் ஆகுது, நமக்கு எதாவது கைவசப்படுது அப்படிங்கிறத பார்த்து அதை முறையா செஞ்சாலே நமக்கு கண்டிப்பா ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு சின்ன புரிதலோட, அதாவது ஹோமங்கள் ஒரு பூஜைக்கும் ஹோமங்களுக்கு உண்டான ஒரு சின்ன புரிதலோட நான் ஒரு ஒரு இது சொல்லிடுறேன். இப்போ ஹோமங்கள் ஏன் நடத்துறோம்? இப்போ வந்து ஆஹ் ஹோமங்கள் நடத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டுல ஹோமம் பண்றது டெய்லி கோவில்ல ஹோமம் நடக்கும். டெய்லி கணபதி ஹோமம், அதே மாதிரி வந்து நாள் நட்சத்திரத்தில பார்த்து அந்த கடவுளை வந்து ஆவாகனம் பண்ணி எடுத்து அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு தான் ஹோமம். அப்போ ஹோமம் வந்து கோவில் மட்டும் தான் செய்யறாங்களா என்ன? உங்க வயிற்றுக்குள்ளேயும் ஹோமம் நடக்குது, டெய்லி நடக்குது இல்லையா? நம்ம சாப்பாடு சாப்பாடு டைஜஸ்ட் ஆகுது இல்லையா, அது ஹோமம் தான். அது மெயினா ஹோமத்துக்கு எப்படி வந்து சமர்ப்பணம் பண்றாங்களோ அதுதான் நம்ம வயிற்றுலயும் நடக்குது. ஓகேங்களா? சரி, அதை ரொம்ப சிமிலியாரிட்டியா சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். ஆனா ஹோமத்தோடைய மெயின் கான்செப்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஹோமம் அதாவது பூஜை அப்படிங்கிறதுல வந்து ஆஹ் நெய்வேத்தியம் வந்து படைப்பாங்க படைப்பாங்க அக்னியில போட மாட்டாங்க. ஆனா ஹோமங்கிறதுல வந்து கடவுளை அக்னியில தான் வந்து ஆவாகனமே பண்ணுவாங்க. கும்பத்துல ஆவாகனம் பண்ணி அந்த கும்பத்துல உட்கார வச்சு அடுத்தது அக்னி ஸ்வரூபமா வந்து அந்த கடவுளை வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. அதுதான் ஹோமம். ஹோமம் செஞ்சு செய்யும் போது, அதாவது இப்ப நீங்க வந்து ஹோமம் ஒண்ணு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எதுக்கு ஹோமம் பண்றீங்க? ஒரு ப்ராப்ளம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வீடுகள்லாம் உண்டு.
வருஷத்துக்கு கண்டிப்பா இரண்டு முறை மூன்று முறை வந்து வெளியிருந்து ஆளுகளை கூப்பிட்டு வீட்லயாவது ஹோமம் நடத்துவாங்க, மினிமம் நடத்துவாங்க. ஏன்னா அந்த ரினியூவல் ஆகிறதுக்கு. இது நீங்க கோவிலையும் தாராளமா பணம் கட்டி பண்ணலாம். நீங்க வீட்டுலதான் பண்ணணுங்கிறது இல்லை. நீங்க கோவில்லையுமே வந்துட்டு உங்களால முடிஞ்சது வருஷத்துக்கு ஒரு முறையாவதும் நீங்க வந்து ஆஹ் ஹோமத்துக்கு ஆஹ் பண்ணலாம். இதுக்கு வந்து என்னன்னா ஹோம விதிகள் அப்படின்னா நம்ம பண் நீங்க பண்ண போறது இல்லை, ஆனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து அவேர்னஸ், இது ஒரு புரிதல் தான். ஹோமம்னா என்னன்னு ஒரு புரிதலுக்காக தான் சொல்றேன், நீங்க பண்றதுக்காக நான் சொல்ல வரல. ஆஹ் ஹோம குண்டம் அப்படிங்கிறது என்னன்னா அதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்குது. இந்த சைஸ்ல இருக்கணும், சதுரத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு சைஸ் இருக்கு. அப்ப அந்த சைஸ்ல வந்து இப்போ ஆஹ் ஒரு எத்தனை நம்ம கடவுளை வந்து எப்படி ஆவாகனம் பண்றோமோ, மந்திரத்தை சொல்லும் போது மந்திரத்தை சொல்லி நம்ம ஆவாகனம் பண்ணி அந்த குருமார்கள்ட்ட இழுப்பாங்க, இழுத்து உட்கார வைப்பாங்க, அந்த ஹோம குண்டத்துல உட்கார வைப்பாங்க. அப்ப அந்த சைதன்யம் அந்த இடத்துக்கு ஃபுல்லா கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியோட ஆற்றலை இழுக்கிறது தான் இதோடைய முக்கியமான வேலை. அப்போ ஹோம குண்டத்துக்குன்னு இத்தனை ஒரு சைஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கேரளால இருந்து பாத்தீங்கன்னா கோலம் அப்படிம்பாங்க. கோலம் அப்படின்னா என்ன, நீங்க கோலம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா வந்து அதுக்கு வந்து சில விதிமுறைகள் இருக்குது. இந்த இந்த அளவுல உண்டான வடிவத்துக்கும் கலருக்கும் ஆற்றல் இழுக்கக்கூடிய பவர் இருக்குது. அதை வந்து அவங்க வரைவாங்க. வரைச்சு ஆஹ் இது கடவுளை வந்து மந்திரங்கள் சொல்லி, மந்திரம் அப்படின்னா என்ன, இப்ப மந்திரங்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சாகணும். அதாவது மந்திரம் எல்லாரும் சொல்லலாமா? நீங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா ஆஹ் கூகுள்ல போட்டு அடிச்சுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு அந்த மந்திரம் இந்த மந்திரம் அப்படி இப்படி, நான் இதுக்கு இதுக்கு ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டேன், இதுக்கு இதுக்கு ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா ஏதோ கொஞ்சம் நம்ம காக்கா இருக்க பனைமரம் பனைமரம் விழுந்த கதையா சில விஷயங்கள் செட் ஆயிடும். ஆனா சிலது வந்து அபத்தமா முடியும், அதாவது தப்பா முடியும். நம்ம எப்பயுமே வந்து நல்ல காரியம் பண்ணாட்டி பரவாயில்ல, கெட்ட காரியம் பண்ணக்கூடாது, அது முதல் விதி. அப்போ ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது மந்திரத்துக்கு சக்தி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா சக்தி இருக்கு. ஏன்னா உலகத்துல உள்ள எல்லா விஷயமுமே சப்தத்தினாலதான் வந்து அந்த செயல்கள் நடக்கும். அந்த சப்தத்தினாலதான் அந்த விஷயங்கள் வந்து மா மாற்றங்கள் நிகழும். அப்போ இந்த ஹோமம் வளர்த்து ஹோமம் வளர்த்தி அந்த அக்னி ஜுவாலையில வந்து கடவுள் தெரிவார்.
கடவுள் வந்து தெரியும். அப்ப அந்த மந்திரங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு? சந்தஸ் இருக்கு, ரிஷி இருக்கு, உபச்சாரம் இருக்கு, அதுக்குன்னு மூல மந்திரம் இருக்கு, அதுக்குன்னு தியானம் இருக்கு. இது இத்தனையும் சொல்லும் போதுதான் அந்த மந்திரம் ஃபுல்ஃபில் ஆகும். ஓகேங்களா? அப்போ நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்ல எல்லாம் வந்துட்டு சும்மா வந்துட்டு அவன் அப்படி போட்டோம் இவன் இப்படி போட்டோம் அச்சா போச்சான்னு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி அடுத்தவங்களை கெடுக்கிறது, நீங்க வந்து அடுத்தவங்க நம்மளை கெடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு எதிரிக்கு உண்டான ஒரு மந்திரத்தை அடிச்சு பார்த்து அதை சொல்லிட்டு இருக்கிறது, அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து அதர்மம். ஏன்னா மந்திரம் வந்து நம்ம மேம்படுறதுக்கு இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கு இருக்கலாம். ஏன்னா நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய கர்மாவின் விதி என்னமோ அது கண்டிப்பா நீங்க இந்த ஜென்மத்துல என்னாலும் அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா அனுபவிச்சாகணும். அதுவும் நம்ம சந்ததிகளும் அனுபவிச்சாகணும். சோ வந்து கண்டிப்பா மந்திரங்கள் எடுத்தோம் கவுத்தோம்னு எல்லாரும் நான் இந்த மந்திரம் சொன்னேன், நான் அந்த மந்திரம் சொன்னேன், எனக்கு வந்து இது ஈடேறல அப்படின்னு எல்லாம் வந்துட்டு இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது. ஏன்னா அது செஞ்சாச்சுன்னா அதற்கு கரெக்டான இது சொல்லணும். ஆனா கீர்த்தனைகள் நல்லா சொல்லலாம், பாட்டு அழகா பாடலாம், பஜனைகள் நிறைய சொல்லலாம், அதே மாதிரி அஷ்டோத்திரம் நீங்க சொல்லலாம். இதெல்லாமே வந்துட்டு நீங்க முறையா கத்துக்கிட்டு பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல கிடையாது. ஏன்னா நீங்க வந்து நினைச்சுக்கிட்டீங்க புரோகிதர்னா என்ன, ஒரு புக் எடுத்து இப்படி வாசிச்சா நான் புரோகிதர் கிடையாது. இப்போ நீங்க கிறிஸ்டின்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு வருஷம் படிக்கணும், டிகிரி படிக்கிற மாதிரி ஏழு வருஷம் படிக்கணும். என் ஃப்ரெண்டோட பையன் இப்போ ஃபாதர் படிச்சுட்டு இருக்கிறான். ஏழு வருஷமா காலேஜ் மாதிரி போய் சர்ச்சில் போய் படிச்சு அதெல்லாம் படிச்சாதான் அவங்க வந்து ஃபாதர் ஆக முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ்லயும் வந்து பதினாலு வருஷம் படிக்கணும். அதே மாதிரி இந்து மதத்திலயும் உண்டு, அத பாராயணம் பண்ணக்கூடிய புரோகிதர்கள் இருப்பாங்க. அந்த புரோகிதர்களால மட்டும்தான் மந்திர உச்சரிப்புகளை வந்து ஆரோகணம் அவரோகணம்லாம் சொல்லும். அதாவது இந்த இது இந்த சவுண்ட்ல தான் சொல்லணும், இதை இந்த சவுண்ட்ல இறக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்குது. அதை வச்சுதான் சொல்லணும். ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு ஒலி சப்தம் உண்டு, அப்பதான் அதை உட்காரும். ஸோ அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு செய்யணும். அதுக்கு கரெக்டான பயிற்சி இருக்கணும். பயிற்சி இல்லாம எல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. சரி, ஓகே. இருந்தாலும் இந்த ஹோமத்துக்கு உண்டான ஆஹ் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். இப்ப நான் நீங்க வீட்டுல எல்லாம் ஹோமம் வளர்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வீட்டு இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம். கோவிலுக்கு போனான்னா அங்க பெரிய ஹோமம் எல்லாம் வளர்த்துறது நீங்க கண்ணுல கூட பார்த்திருப்பீங்க. எல்லாரும் சேர்ந்து புரோகிதர்கள் எல்லாரும் உட்கார்ந்து பண்ற ஹோம குண்டத்தை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஆஹ் வந்து ஹோமெல்லாம் வளர்த்தி எடுத்து அந்த அக்னி ஜுவாலையில நெய்வேத்தியம் போடுவாங்க. அந்த நெய்வேத்தியங்கிறது தான் சமர்ப்பணம். சமர்ப்பணம்னா என்னது? இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு ஒருத்தரை கூப்பிட்டுட்டீங்க, அவர் என்ன வேணாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அந்த தெய்வம் வந்து நீங்க கேட்கறத கொடுக்கறதுக்கு ரெடியா தான் அந்த இடத்துக்கே வந்திருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து நீங்க கொடுக்குற ஃபுட்டு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்ப நீங்க ஹோம குண்டத்துல நிறைய புகை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த புகை வந்துச்சுன்னா அது வந்து கடவுளுடைய தலை, தலபாகம் வெளிப்படுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த ஹோம குண்டத்துல ஃபுல்லா அனலா இருக்கு, கனலா இருக்குது. அனல் கனல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கனலா தீப்பிழம்பா இருக்குது. ஜுவாலை வந்து அந்த மாதிரி தீப்பிழம்பா வந்துருச்சு அப்படின்னா அது வந்து வந்திருக்கக்கூடிய தெய்வத்துடைய கண் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹோம குண்டத்துல அந்த தீ வந்து இப்ப நம்ம வீட்டுல ஏத்தக்கூடிய கேஸ் மாதிரி ப்ளூ கலர்ல ஒரு கலர் வரும். ப்ளூ கலர்ல உங்க கண்ணுக்கு அது தெரிஞ்சதுன்னா அது கடவுளுடைய காது, அங்க வந்திருக்கக்கூடிய தெய்வத்துடைய காதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்ச்சு, இப்ப நம்ம வந்து இப்ப இது வந்து ஒரு இன்ச்சு, இது ரெண்டு இன்ச்சு, இது மூணு இன்ச்சு இல்லையா? இந்த மூணு இன்ச்சுக்கு மேல ஒரு தீ பிடம்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹோமத்துல இப்படி வேற வச்சு அப்படி ஊத்தும் போது நல்லா நல்லா உயரமா வந்துருச்சு அப்படின்னா அது வந்து கடவுளுடைய, அதாவது தெய்வத்துடைய மூக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ the best என்னன்னா நீங்க செஞ்ச ஹோமத்துல அழகான அக்னி ஸ்வரூபமா கோல்டன் கலர்ல ஒரு அடிக்கு மேல, அதாவது பன்னெண்டு இன்ச்சுக்கு மேல ஜுவாலை வந்து ரொம்ப கோல்டன் கலர்ல அழகான தங்க நிற வர்ணத்துல அந்த ஜுவாலை, அந்த தீப்பிழம்பு வந்துச்சுன்னா, அந்த அக்னி ஸ்வரூபம் வந்துச்சுன்னா அந்த தெய்வத்துடைய வாய் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப நம்ம நெய்வேத்தியம் எங்க போடுவோம்? வாயில தான் கொடுப்போம் இல்லையா? அப்ப நம்ம ஒரு குழந்தைக்கு எங்க ஃபுட்டு எல்லாமே வாயில தான் கொடுக்கணும். அப்போ இந்த ஹோம குண்டத்துல அக்னியில தெய்வங்களை நம்ம வந்து கொண்டு வரும்போது அதுல வந்து தெய்வத்துடைய கண்ணு, காது, மூக்கு, தலை அப்படின்னு எல்லா ஸ்டெப்ஸ் வந்தாலும் அந்த ஒரு அடிக்கு மேல சொர்ண கலர்ல வரக்கூடிய அந்த அக்னி சொரூபந்தான் தெய்வத்துடைய வாய். அதுல நீங்க நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துருவாங்க.
எப்பவுமே அப்படிதானே? கடவுள் வந்து வந்து நமக்கு வந்து இதுதான் வந்து சாரதா திலகம் எல்லா கிரந்தங்கள்ல மந்திர சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய கிரந்தங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்ப நான் வந்து உங்களுக்கு ஹோமம்னா என்ன அப்படின்னு, ஏன்னா வந்து இப்போ இந்த சாஸ்திரத்தை நம்மளுடைய இந்து மதத்துடைய சாபமா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இத முறையா கத்துக்காம பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து கண்டிப்பா நான் வந்து எதிர்க்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து ஃபுல்ஃபில்லா ஆஹ் தெரியலனா கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவன் உலகத்திலே கிடையாது இல்லையா? ஆனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மினிமம் ஐம்பது சதமானமாவது அந்த பேசிக்கலான ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபடுறீங்க, ஒரு வேலை செய்யறீங்க. அப்ப அந்த வேலையோட பேசிக் தெரியாம நீங்க உள்ள போவீங்களா? இப்ப நீங்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்க, ஒரு இபி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்க. அப்ப இன்ஜினியரிங் லெவல்ல எல்லாத்தையும் படிச்சு அதுக்குள்ள எக்ஸாம் எல்லாம் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ள போய் வேலை செய்றீங்க இல்லையா? அதே மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு தொழில், ஒரு இண்டஸ்ட்ரியில வந்துட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில ஒரு ஒருத்தரா ஒர்க் பண்றீங்க. அப்ப அதை பத்தின நாலேஜ் எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் அந்த இண்டஸ்ட்ரியில போய் வேலை செய்றீங்க. அதே மாதிரி ஒரு ஏரோநாட்டிக்கல் படிக்கிறீங்க, அந்த ஏரோநாட்டிக்கல் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்குள்ள போறீங்க. அதே மாதிரி ஷிப்பிங்ல உள்ள விஷயத்தை படிக்கிறீங்க, அது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்குள்ள போறீங்க. அதே மாதிரி இந்து மதத்தினால சொல்லக்கூடிய கிரந்தங்கள் இருக்கக்கூடிய இந்த மந்திரங்களும் விதிமுறைகளையும் முறையா கத்துக்கிட்டு கரெக்டா பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை நீங்க எப்படி வேணாலும் நீங்க இந்த வேலை செய்யக்கூடிய எல்லாருமே, ஏன்னா இதை வந்து ஜாபா பண்றோம் எல்லாத்துக்குமே நாம வந்து சொல்லக்கூடிய, எனக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை இது, என்னுடைய ஆஹ் கோரிக்கையா தான் நான் உங்கள்கிட்ட எல்லாமே சொல்றேன். ஸோ நீங்க இந்த ஒர்க் பண்றது, ஆஹ் ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு ஒர்க் பண்ணும்போது அடுத்தவங்க குறை சொல்ற மாதிரி இருக்கவே கூடாது. ஸோ வந்து நம்ம எல்லாத்தையும் நான் சொல்லலாம், இனிமேலாவதும் நூத்தி எட்டு முறையும் அந்த நூத்தி எட்டு முறையும் சொல்லணும், ஆயிரத்தி எட்டு முறையும் ஆயிரத்தி எட்டு முறையும் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு உருவேற்றும் போதுதான் அந்த எனர்ஜி லெவலுங்கிறது அந்த ஹோமத்துக்கும் மந்திரத்துக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கரெக்டா கிடைக்கும். ஸோ இந்த ஒர்க் பண்ற எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே நான் சொல்றது, நான் வந்து சொல்றது உங்களுடைய சகோதரி மாதிரி நீங்க இதை நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு இதை நல்லபடியா பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அவங்களுடைய வாழ்க்கையோட மேன்மைக்கு இது உதவும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஏன்னா இது வந்து ஒரு மருந்து மாதிரி, நம்ம வந்து இது ஒரு மருந்து மாதிரி தான். ஏன்னா நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அந்த எனர்ஜி லெவல் வந்து சீக்கிரமா அப்சர்வ் ஆகும். இது வந்து ஹோமத்துக்கு உண்டான கிரைட்டீரியா. பூஜை, ஹோமத்துக்கு பூஜைக்கு என்ன வித்தியாசம்?
கடவுளை வந்து தண்ணியிலே ஆவாகனம் பண்றது, கும்பத்துல ஆவாகனம் பண்ணி அதுக்கு மட்டும் நெய்வேத்தியம் வச்சு ஆஹ் விளக்கு வச்சு ஏத்தி மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறது தான் பூஜை. அது ஆணும் பண்ணலாம் பெண்ணும் பண்ணலாம். ஆனா ஹோமம்ங்கிறது ஓ வந்து அக்னி ஸ்வரூபத்துல, ஏன்னா இருக்கிற பஞ்ச தத்துவத்திலேயே நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த இருக்கக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களே வந்து பாத்தீங்கன்னா அப்ப அதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். இப்போ ஹோமம் பூஜை பத்தி சொல்லும் போது பஞ்ச தத்துவத்தை நம்ம சொல்லிதான் ஆகணும். ஒண்ணு இன்னொன்னுக்கு ரிலேட்டடா இருக்கத்தான் செய்யுது இல்லையா? அப்ப நம்ம ஹோமத்தை பத்தி சொல்லும் போது இந்த பஞ்சாங்கங்களை பத்தி சொல்லணும். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே காற்றுல அழியுமா? அழியாது. தண்ணியில அழியுமா? அழியாது. அந்த மாதிரி ஓ எல்லா விஷயத்துலயுமே அழியாது. ஆனா அக்னியில ஒரு விஷயத்தை அழிச்சிட்டீங்கன்னா அது திருப்பி அதை ரினிவல் ஆகாது, அது அடுத்த நிலைமைக்கு வராது. அத எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, அரிசி சோறு ஆகும், ஆனா சோறு அரிசி ஆகாது அப்படிம்பாங்க. இது மிகப்பெரிய ரகசியம். சொல்லும் போது என்னமோ சாதாரணமா சொல்லுவாங்க, ஆனா இது மிகப்பெரிய ரகசியம். அரிசி வந்து சோறு ஆகும், ஆனா சோறு மறுபடியும் அரிசி ஆகாது. இது பிரபஞ்சத்துடைய மாற்றம். ஏன் ஏன்னா அது அங்க அக்னி வந்துருச்சு. அக்னிக்குள்ளார போடக்கூடிய எந்த ஒரு பொருளும் அடுத்த மாறுதலுக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா மற்றதெல்லாமே வந்து நீங்க திருப்பி கொண்டு வந்துட முடியும், தண்ணியில கழுவி கொண்டு வந்துட முடியும், காற்றுல ஒன்றும் அழியாது. ஆனா அக்னியில மட்டும் அது நிலைக்காது அப்படிங்கிறது. அதனாலதான் வந்துட்டு நம்ம இந்த ஹோமங்களுக்கும் பூஜைக்கும் உண்டான இது இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்து மதத்தினால சொல்லப்பட்டதைத்தான் நம்ம வந்து சொல்றோம். இது ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தினுடைய, இது ஒரு நபருக்குடையது கிடையாது, இது வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் உண்டான மாற்றங்களுக்கு உண்டான எனர்ஜி லெவலுக்கு தான் இந்த ஹோமங்கள் பூஜைகள் எல்லாமே வந்து ஆஹ் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்தது அடுத்த கான்செப்ட் போயிடலாம்.
Tamam.
ம்.